Hello guys, welcome to Muslim Maami Veetu Samayal. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தியும் முட்டையும் இருந்தால் போதும், எப்படி ஈஸியான எக் ரோல் செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு சப்பாத்திக்கு தான் ரோல் பண்ண போகிறேன். அதனால் ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். அதில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கிறேன். பெப்பர் தூளையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நான் ஒரு பேன் எடுத்துக்கிறேன். அடுப்பை பற்றி வதக்குற அளவுக்கு கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வரும்போது நான் இதுக்கு ஒரு பல்லாரியும் ஒரு தக்காளியும் நறுக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதோட ஒரு குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கி விடுறேன். ரொம்ப வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சமாக வதங்கினாலே போதும். இப்போ நான் இதில் கொஞ்சமாக உப்பையும் கொஞ்சமாக பெப்பர் தூளையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ரொம்ப வதங்க வேணாம், ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கரெக்டாக வதங்கினாலே போதும். வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு இது தனியாக ஒரு பவுல் எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வரும்போது நான் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்த முட்டையை ஊற்றிக்கிறேன். முட்டையை ஊற்றிட்டு பேனை இந்த மாதிரி நல்லா சுற்றி விட்டுக்கோங்க. கேஸை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது இந்த டைமில் நம்ம சப்பாத்தியை முட்டை மேலே அப்படியே வச்சிடலாம். சப்பாத்தி மேலே பீஸா சாஸ் அப்படி இல்லைனா டொமேட்டோ சாஸை ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி மைனஸும் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த டைமில் வதக்கி எடுத்து வச்சுருந்த வெஜிடபிள்ஸை அப்படியே நேராக ஒரே லைனில் வச்சிடலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஒரே லைனில் வச்சுட்டு ரோல் பண்ண வேண்டியதான்.
இப்போ இதை நீங்கள் அப்படியே ஒரு பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணிடலாம். பிளேட்டில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ரோல் ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், ஒரு ஈஸியான ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாவோ இல்லை பிரேக்ஃபாஸ்ட்டாவோ கூட சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.